சுவனத்தின் வாசல்கள் திறக்கப்பட்டு நரகத்தின் வாசல்கள் மூடப்படும் மாதம். மாந்தர்களின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நல் அமல்களுக்கான கூலி வாரி வழங்கப்படும். தீன் கமழும் ரமலான் மாதத்தை சிறப்பிக்கும் முகமாக ஊவா வானொலி வழங்கும் விசேட வானொலி நிகழ்ச்சித் தொடர் ரமலான் சிந்தனை. ஞாயிறு தவிர்ந்த நாட்களில் இரவு 9.15க்கு. அனுசரணை ஊவா மாகாண கலாசார அமைச்சு.
புனித ரமலான் பூத்திருக்கு, புன்னகை பூமியில் காத்திருக்கு. குரானை தினமும் திறந்திடுவோம், குழந்தையை மீண்டும் பிறந்திடுவோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே. சலாமும் சலவாத்தும் எம்பெருமானார் ரசூலி கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அன்னாரின் குடும்பத்தார் அவர்களை முறையாக பின்பற்றுவோர் அனைவரின் மீதும் உண்டாவதாக. அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் ஒரு ரமலான் சிந்தனை நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதையிட்டு மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைய ரமலான் சிந்தனையினையும் தயாரித்து தொகுத்து வழங்குகின்ற நான் SM Rameez. இன்றைய நிகழ்ச்சிக்கும் அனுசரணை வழங்கிக் கொண்டிருக்கிறது ஊவா மாகாண கலாசார அமைச்சு. நீங்கள் நேசிக்கும் பொருட்களில் இருந்து தானம் செய்யாத வரை நீங்கள் நன்மை அடைய மாட்டீர்கள். எந்த பொருளை நீங்கள் செலவு செய்தாலும் நிச்சயமாக அல்லாஹ் அதை நன்கறிந்தவனாக இருக்கின்றான். தர்மம் தலை காக்கும் என்று நாங்கள் பொதுவாக சொல்வோம். அந்த வகையிலே சதுக்காவின் மகத்துவங்கள் குறித்துதான் இன்றைய ரமலான் சிந்தனை சுட்டிக்காட்டவிருக்கிறது. இதனை வழங்குகின்றார்கள் குருத்தலாவு ஃபஹ்மியா அரபு கல்லூரியின் அதிபர் அஷேக் எம் ரிஃபாஸ் ஃபஹ்மி மலாஹிரி அவர்கள்.
إن الحمد لله، الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، ولا يحض على طعام المسكين. صدق الله مولانا العظيم. கண்ணியத்துக்குரிய நேயர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா புனிதமான ரமதான் மாதத்தை அடையக்கூடிய சந்தர்ப்பத்தை, பாக்கியத்தை நம்மளுக்கு தந்திருக்கிறார். மூன்றாவது நூற்றாண்டிலே ஒரு மனிதர் வாழ்ந்தார். அவருடைய பேர் தான் அஹ்மத் பின் மிஸ்கின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அவர் சம்பந்தமாக வரலாற்று ஆசிரியர்கள் பேசக்கூடிய நேரத்திலே மிக ஆச்சரியமான ஒரு சம்பவத்தை சொல்கிறார்கள். அஹ்மத் பின் மிஸ்கின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கடுமையான ஒரு ஏழையாக, ஃபக்கீராக இருந்தார். எந்த அளவு ஏழ்மை என்று சொன்னார், அவருடைய அன்றாட சாப்பாடு கூட ஒன்றும் ஏற்பாடுகள் இருக்கவில்லை. சாப்பிடுறதுக்கும் கஷ்டமாக இருந்தது. ஒரு நாள் மனைவியோடு மஷூரா செய்கிறார்கள், நாங்கள் இருக்கக்கூடிய இந்த வீட்டை விற்று அதிலிருந்து வரக்கூடிய காசுகளை எடுத்து எங்களுடைய அன்றாட தேவைகளை நாங்கள் நிறைவேற்றிக் கொள்வோம், எங்களுடைய சாப்பாடு ஏற்பாடுகளை செய்து கொள்வோம் என்று சொல்லி மசூரா செய்கிறார்கள். மசூரா செய்துவிட்டு வீட்டை விற்பதற்காக வேண்டி வீட்டை விட்டு வெளியே போகிறார்கள். நடந்து போய்த்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே அவருடைய நண்பர் அபு நசர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹ் அவர்கள் சந்திக்கிறார்கள். அபு நசர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹ் அவர்கள் கேட்கிறார்கள், நீ எங்கே போறீங்க? அந்த நேரத்துல அஹ்மத் பின் மிஸ்கின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹ் அவர்கள் சொல்கிறார்கள், என்னுடைய வீட்டை நான் விற்பதற்காக வேண்டி போகிறேன். சாப்பிடுறது கஷ்டமாக இருக்குது, குடும்பத்துல கஷ்டமாக இருக்குது. நான் வசிக்கக்கூடிய வீட்டை விற்று அதில் வரக்கூடிய காசுகளை எடுத்து எங்களுடைய தேவைகளை, சாப்பாடு ஏற்பாடுகளை செய்து கொள்ள நாங்கள் மஷூரா பண்ணியிருக்கிறோம். அதனால என்னுடைய வீட்டை யார் சரி வாங்க இருக்கிறாங்களா என்று விலை பேசுறதுக்காக வேண்டி பேசிக் கொண்டிருக்கிறேன் என்றார். அந்த நேரத்திலே அபு நசர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கிட்ட இரண்டு ரொட்டிகள் இருந்துச்சு. அந்த இரண்டு ரொட்டிகளையும் அஹ்மத் பின் மிஸ்கின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர் கொடுக்கிறான். அவங்க சந்தோஷமாக அதை எடுத்துக்கிட்டு கொஞ்சம் தூரம் போகக்கூடிய நேரத்துல ஒரு அனாதை பிள்ளையை கூட்டிக் கொண்டு ஏழ்மையான ஒரு தாய் ஒன்று வந்து அஹ்மத் பின் மிஸ்கின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள்கிட்ட வந்து சாப்பிடுறதுக்கு ஏதாவது இருக்குதான்னு கேட்டான். அந்த நேரத்தில் அஹ்மத் பின் மிஸ்கின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அவர்களுக்கு கிடைச்ச அந்த ரெண்டு ரொட்டியும் தூக்கி கொடுக்குறான். சுப்ஹானல்லாஹ். அந்த ரொட்டியை கையில் எடுத்ததுக்கு பின்னால அந்த யத்தீமுடைய, அந்த அனாதையுடைய முகத்தை நான் பார்த்தேன். பார்த்தால் அந்த ரொட்டியை கொடுத்ததனால அந்த அனாதை பிள்ளை ஒரு சிரிப்பொன்று சிரிச்சான். அந்த சிரிப்பு எனக்கு வாழ்க்கையிலே மறக்க இயலாத ஒரு சிரிப்பு. சொர்க்கம் எனக்கு முன்னால வந்த மாதிரி இருந்துச்சு. நான் அடிக்கடி அந்த சிரிப்பை ஞாபகப்படுத்தி கொண்டு நான் சந்தோஷம் அடைந்து கொண்டிருந்தேன். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஒரு ஏழைக்கு உதவி செஞ்சு அந்த ஏழையுடைய சிரிப்பு, அந்த சிரிப்பு மட்டும் போதும் நாங்க துனியால வாழ்றதுக்கு. அஹ்மத் பின் மிஸ்கின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள், நான் அந்த தாயுடைய முகத்தை பார்த்தேன். தாய் அந்த ரொட்டியை கொடுத்த, ரெண்டு ரொட்டியையும் கொடுத்த சந்தோஷத்தால அந்த தாய் அவளுடைய ரெண்டு கண்களில் இருந்து ஆனந்த கண்ணீரை வடிக்கக்கூடிய அந்த காட்சியை நான் பார்த்தேன். அந்த தாய் ஆனந்த கண்ணீர் வடிச்சு கொண்டிருக்கிறார்.
தாய் நன்றி செலுத்திட்டு அந்த இடத்தை விட்டும் பேய்த்திட்டால், அனாதை அந்த குழந்தையும் கூட்டிக் கொண்டு போய்த்திட்டால், நான் என்ன செஞ்சேன்? கொஞ்சம் தூரம் இன்னும் நடந்து போனேன். கிடைச்ச 2 ரொட்டியும் சதக்கா கொடுத்துட்டேன். எனக்கு சரியான பசி, பசி தாங்க இல்லாம ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கிட்டேன். அந்த இடத்துல உட்கார்ந்ததுக்கு பின்னால ஆரம்பமாக சந்திச்ச என்னுடைய நண்பர் கூட்டாளி அபுன் நசர் திரும்ப அவர்கள் என்னை சந்திச்சாங்க. திரும்ப என்னை வந்து சந்திச்சாங்க. இன்னும் வீட்டுக்கு போகலையா, என்ன இங்க உட்கார்ந்து கொண்டு இருக்கிறீங்க? அஹ்மத் பின் மிஸ்கின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்க, கடுமையான பசி தாங்க இயலா, 2 ரொட்டியும் இப்படி ஒரு தாய்க்கும் ஒரு அனாதை பிள்ளைக்கும் கொடுத்துட்டேன். அபு நசூர் அவர்கள் சொன்னார்கள், நீங்க வீட்டுக்கு போங்க, உங்களோட வீட்டுக்கு சொத்துக்கள் தேடி வந்திருக்கிறது, சொத்துக்கள் தேடி வந்திருக்கிறது. சுபஹானல்லாஹ், சொத்துக்கள் தேடி வந்திருக்குதா, என்ன சொல்றீங்க? அபு நசூர் அவர்கள் சொன்னார்கள் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, உங்களோட வாப்பா யாருக்கோ சல்லி கொடுத்ததாக அவர் சொன்னார், அந்த சல்லியை திருப்பி கொடுக்கறதுக்காக வேண்டி உங்களோட வீடை தேடி வந்திருக்கிறார். அஹ்மத் பின் மிஸ்கின் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் போனாங்க. போயிட்டு பார்த்தா வீட்டு வாசலில் ஒரு மனிதர் இருக்கிறார். விசாரித்தார். அந்த நேரத்துல அந்த மனிதர் சொல்றாரு, உங்களோட வாப்பா கிட்ட 30 வருடங்களுக்கு முன்னால நான் காசு கொஞ்சம் எடுத்திருந்தேன். அந்த காசை வச்சு நான் வியாபாரம் செஞ்சேன், பிசினஸ் செஞ்சேன், நான் பணக்காரனாக மாறிட்டேன், வசதி வாய்ப்பு பெற்றவனாக மாறிட்டேன். இப்ப அந்த எடுத்த காசு, அந்த தொகையை திருப்பி கொடுக்கறதுக்காக இங்க வந்திருக்கிறேன், இந்தாங்க வச்சுக்கோங்க என்று சொல்லி கொடுத்தார். சுப்ஹானல்லாஹ். இப்படி அல்லாஹ்வுடைய உதவின்னு பாருங்க. அஹ்மத் பின் மிஸ்கின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுகிறார்கள், நான் அந்த பணத்தை எடுத்து அந்த ஏழை தாய், அந்த அனாதை பிள்ளைக்கும் சேர்த்து பணத்தை கொடுத்துட்டு, இதுக்கு பின்னால மாசம் மாசம் நான் உங்களுடைய குடும்பத்துக்கு செலவழிக்கிறேன் என்று சொல்லி வாக்களிச்சுட்டு அந்த பணத்தை எடுத்துக்கொண்டு நான் வியாபாரம் செய்ய ஆரம்பிச்சு, நானும் அந்த வியாபாரம் செஞ்சு பெரிய ஒரு பணக்காரனாக மாறிட்டேன். வசதி வாய்ப்பு எனக்கும் ஏற்பட்டது. அந்த வசதி வாய்ப்பை பயன்படுத்தி நான் ஏழைகளுக்கு, மக்களுக்கு உதவி செஞ்சு கொண்டே இருந்தேன். ஒரு நாள் எனக்கு ஒரு உள்ளத்திலே பெருமையான ஒரு எண்ணம் தோன்றுச்சு. என்ன எண்ணம்டா, நான் இவ்வளவு உதவி செய்றேன், இவ்வளவு சதக்காக்கள் செய்றேன், மக்களுக்கு நல்லா கொடுக்கிறேன், சதக்காக்கள் கொடுக்கிறேன், தான தர்மங்கள் கொடுக்கிறேன், ஏன மீசான் தராசு எவ்வளவு பாரமாக இருக்கும், என்ற அமலுடைய தட்டு, என் அமல்கள் எவ்வளவு பாரமாக இருக்கும், என்ற அமல்கள் எவ்வளவு நிரப்பமாக இருக்கும் நாளை கியாமத்துடைய நாளையில் என்ற ஒரு பெருமிதம், ஒரு பெருமை தன்மையோடு உண்டாகிச்சு.
அஹ்மத் பின் மிஸ்கின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க, நான் ஒரு நாள் தூங்கினேன். தூங்குற நேரத்தில் ஒரு கனவு ஒன்று கண்டேன். அந்த கனவுல கியாமத்துடைய நாள் நடந்திருப்பதை, கியாமத்துடைய நாள் நிகழ்ந்திருக்கக்கூடிய அந்த காட்சியை என்னுடைய கனவுல நான் கண்டேன். அந்த கனவுல கியாமத்துடைய நாள் நடந்திருக்குது, உண்டாக இருக்குது. மக்கள் எல்லாம் பெருத்த உடம்போட வருகிறார்கள். அவர்களுடைய நன்மைகளை பாவங்களை எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு மனிதர்களுடைய நன்மைகள் எல்லாம் தராசிலே போடப்பட்டு நெருக்கப்படுது, பாவங்களையும் தராசிலே போட்டு நெருக்கப்படுகிறது. ஏந்த டேர்ன் வந்துச்சு. அந்த நேரத்துல ஏந்த பாவங்கள் போடப்படக்கூடிய தட்டில் போடப்பட்டுச்சு, என்னுடைய நன்மைகளையும் நன்மைகள் போடப்படக்கூடிய அந்த தராசு தட்டில் போடப்பட்டுச்சு. என்ன ஆச்சரியம் என்றா, பாவங்கள் போடப்பட்ட அந்த தராசியுடைய தட்டு கீழே பித்திருச்சு, நன்மைகள் போடப்பட்ட அந்த தட்டு மேலே பித்திருச்சு. எனக்கு இது ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சு. இவ்வளவு சதகாக்கள் தான தர்மங்கள் செய்து எவ்வளவு நன்மைகள் இருக்கும் என்று சொல்லி நான் நினைத்தேன். ஆனால் என்னுடைய நன்மைகள் போதாம பாவங்கள் கூடி நன்மைகள் உயர்ந்துட்டு, நன்மையுடைய தட்டு உசந்துட்டு பாவத்துடைய தட்டு கீழே போய்த்துட்டு. அந்த நேரத்தில் சில மலக்குமார்கள் பேசிக்கொள்ளக்கூடிய அந்த காட்சியை பார்த்தேன். சில மலக்குமார்கள் சொன்னாங்க, இவருடைய இன்னும் நன்மைகள் இருக்குது, இன்னும் நன்மைகள் இருக்குது என்று சொல்லி ஒவ்வொரு மலக்குமார்களாக நன்மைகளை கொண்டு வந்து கொண்டு வந்து நன்மையுடைய தட்டிலே போட்டாங்க. ஆனால் அந்த நன்மையுடைய தட்டு கொஞ்சம் கூட உசுமல்ல, கொஞ்சம் கூட உசுமல்ல. இன்னொரு மலக்கு வந்தாரு, அவசரமாக வந்து சொன்னாரு, இவருடைய இன்னொரு நன்மை இருக்கிறது, இவருடைய இன்னொரு நன்மை இருக்கிறது, அந்த நன்மையும் போட்டு பார்ப்போம் என்று சொன்னாரு. அந்த நேரத்துல பேசப்பட்டுச்சு, எந்த நன்மை, எந்த நன்மை? இவரு 2 ரொட்டியை சதக்காவாக கொடுத்தாரே, அந்த 2 ரொட்டியை சதக்காவாக கொடுத்த நன்மைகள் தான் என்று சொல்ல, அந்த நன்மைகளை எடுத்து நன்மையுடைய அந்த நன்மைகள் போட்டு நிறுக்கப்படக்கூடிய அந்த தராசு தட்டிலே போடப்பட்டதுதான் கடன். கொஞ்சம் உசும்பியது, கொஞ்சம் ஆடியது. நன்மையுடைய தட்டு கொஞ்சம் உசுமிச்சு, கொஞ்சம் ஆடிஞ்சு. சுப்ஹானல்லாஹ். ஆனா இன்னும் பாவத்துடைய தட்டு கீழே தான் இருக்குது. அதுக்கு பின்னால இன்னொரு மலக்கு ஓடி வந்து சொன்னாரு, கடைசியாக ஒரு நன்மை இருக்கிறது, அந்த நன்மையும் போட்டு பார்ப்போம், அந்த நன்மையும் போட்டு பார்ப்போம். சுப்ஹானல்லாஹ். அங்க பேசப்படுது எந்த நன்மை, எந்த நன்மை? அந்த நேரத்துல அந்த மலக்கு சொன்னாரு, இவரு அந்த 2 ரொட்டிகளை கொடுத்த போது அந்த தாய், அந்த ஏழை தாய் வடித்த கண்ணீர்கள், அந்த கண்ணீர்களுடைய நன்மைகள் இருக்கிறது. சுப்ஹானல்லாஹ். அந்த கண்ணீர்களை, அந்த கண்ணீருடைய நன்மைகளை போடப்பட்டுச்சு என்னுடைய நன்மைகளுடைய அந்த தட்டிலே. மிக வேகமாக வேகமாக நன்மையுடைய தட்டு கீழே பெய்த்து பாவத்துடைய தட்டு மேல போச்சு.
என்ன ஆச்சரியம் சுபஹானல்லாஹ், என்ன ஆச்சரியம் சுபஹானல்லாஹ். அந்த ஏழை தாயுடைய கண்ணீர்களை போடப்பட்டுச்சு, அந்த கண்ணீர்களுடைய நன்மைகள் போடப்பட்டுச்சு. வேகமாக அந்த நன்மையுடைய இந்த தட்டு கீழே போனது. அந்த நேரத்திலே ஒரு சத்தத்தை நான் கேட்டேன், அந்நஜாத் அந்நஜாத் அந்நஜாத், இவர் தப்பிட்டாரே, இவர் தப்பிட்டாரே, இவர் பொழைச்சிக்கிட்டாரு, இவர் பொழைச்சிக்கிட்டாரு என்று சொல்லி உடனே எனக்கு முழிப்பு வந்தது, உடனே எனக்கு முழிப்பு வந்தது. சுபஹானல்லாஹ். அஹ்மத் பின் மிஸ்கின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் செய்த அந்த தர்மம், அவர்கள் செய்த அந்த தர்மம், அந்த தர்மத்தால் அந்த ஏழை தாயுடைய கண்ணீர், அந்த கண்ணீர் தான் அஹ்மத் பின் மிஸ்கின் அவர்களை அந்த கியாமத்துடைய நாளையுடைய அந்த காட்சி அவர்கள் கண்டபொழுது அவரை காப்பாற்றியது என்ற விஷயத்தை அஹ்மத் பின் மிஸ்கின் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொன்னார்கள். சுபஹானல்லாஹ். கண்ணியத்துக்குரியவர்களே, அதனால் நாங்கள் ஒரு ஏழைக்கு உதவி செய்வோம். ஒரு ஏழைக்கு உதவி செய்த அந்த ஏழையுடைய அந்த சிரிப்பு சந்தோஷமான சிரிப்பு, அந்த ஏழையுடைய சந்தோஷமான ஆனந்த கண்ணீர், சுபஹானல்லாஹ், அவைகள் போதும் நாங்கள் வாழ்வதற்கு. மறுமையில எங்களோட நன்மைகள் கனமாகிறதுக்கு, பாரமாகிறதுக்கு அவைகள் போதுமானது. அதனால நாங்கள் அதிகமாக சதக்காக்கள் கொடுப்போம், அதிகமாக தான தர்மங்கள் கொடுப்போம், இஃப்தார்களை செய்வோம். மக்களுக்கு ரமதானுடைய மாதத்திலே எத்தனையோ கஷ்டவாளிகள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு நாங்கள் உதவி செய்வோம். இஃப்தாருடைய ஏற்பாடுகளை செய்வோம். வீட்டுக்கு மக்களை கூப்பிட்டு இஃப்தார் செய்வோம். பள்ளிகளிலே, மதரசாக்களிலே, ஊர்களிலே நாங்கள் இஃப்தார்களை செய்வோம். மிகப்பெரிய நன்மைகள் இதில் இருக்கின்றது, மிகப்பெரிய நன்மைகள் இருக்கின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்கள் அனைவர்களையும் கபூல் செய்வானாக. நாங்கள் நோட்ட நோன்புகளை ஒப்புக்கொள்வானாக. நாங்கள் செய்த சதக்காக்கள், தான தர்மங்களை கொண்டு அல்லாஹ் எங்களை சொர்க்கவாதியாக்குவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ரமலான் சிந்தனையினை கேட்டீர்கள். வழங்கியவர் குருத்தலாவ ஃபஹ்மியா அரபுக் கல்லூரியின் அதிபர் அஷ்ஷேக் எம்.ரிஃபாஸ் ஃபஹ்மி மலாஹிரி அவர்கள். இன்றைய ரமலான் சிந்தனைக்கும் அனுசரணை வழங்கியிருந்தது ஊவா மாகாண கலாசார அமைச்சு. நிகழ்ச்சியினை தயாரித்து தொகுத்து வழங்கி விடைபெற்று செல்கின்ற நான் என்றும் நட்புடன் SM Rameez. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுவனத்தின் வாசல்கள் திறக்கப்பட்டு நரகத்தின் வாசல்கள் மூடப்படும் மாதம். மாந்தர்களின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நல் அமல்களுக்கான கூலி வாரி வழங்கப்படும். தீன் கமழும் ரமலான் மாதத்தை சிறப்பிக்கும் முகமாக ஊவா வானொலி வழங்கும் விசேட வானொலி நிகழ்ச்சி தொடர் ரமலான் சிந்தனை. ஞாயிறு தவிர்ந்த நாட்களில் இரவு 9.15க்கு. அனுசரணை ஊவா மாகாண கலாசார அமைச்சு.
புனித ரமலான் பூத்திருக்கு, புன்னகை பூமியில் காத்திருக்கு. குரானை தினமும் திறந்திடுவோம், குழந்தையை மீண்டும் பிறந்திடுவோம்.